வணக்கண்ணா, நான் Suseela agri clinic லேருந்து வரேண்ணா.
ம்.
இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மக்னீசியம் சல்பேட்டை பற்றி பார்க்க போகிறோம். மக்னீசியம் சல்பேட் எப்படி இருக்குன்றதை பற்றி ஒரு புரிதல் வந்து நிறையா ஃபார்மருக்கு இல்லாமலே இருக்குது. அதனால் மக்னீசியம் சல்பேட் எப்படி இருக்கும், அதோட தன்மை என்ன, அதை பற்றி பார்ப்போம்னா, பொதுவாக மக்னீசியம் சல்பேட்டில் வந்து ஒம்பது புள்ளி ஆறு பர்சன்டேஜ் மக்னீசியமும் பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து சல்ஃபரும் இருக்குண்ணா.
ம். சரி.
இதை வந்து இரண்டாம் நிலை உரம்னு சொல்கிறோம்.
ம்.
ஏன் இரண்டாம் நிலை உரம்னு சொல்கிறோன்னா, முதலாம் நிலை உரம் தான் வந்துட்டு ஒரு பயிருக்கு அதிகமாக தேவைப்படுது, இது குறைந்த அளவு தான் தேவைப்படுது. அதனால தான் இரண்டாம் நிலை உரம்னு சொல்கிறோம். பொதுவாக வந்துட்டு மக்னீசியம் சல்பேட் வந்து மற்ற உரத்தோட கலக்கும் போது கரையாது, கரையாத தன்மை உள்ளது.
ம்.
இதே ஜிங்க் சல்பேட் எடுத்துக்கிட்டோம்னா கரை அதோட கொட்டி கலக்கும் போது கரைய ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்காகவே.
ம்.
நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, மக்னீசியம் சல்பேட்டுன்றது வந்துட்டு வெள்ளை கலரில் மட்டும்தான் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ. பொதுவாக நம்ம இப்போ வந்துட்டு ஒரு அஞ்சு விதமான மக்னீசியம் சல்பேட் கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
ஒன்று ஒன்றுலையும் ஒரு ஒரு வேரிய அஞ்சு கம்பெனியோட தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
அஞ்சு கம்பெனியோடது எடுத்துட்டு வந்துருக்கீங்க. சரி சரி.
அஞ்சு கம்பெனி, ஒரு ஒரு கம்பெனி இப்போ கம்பெனிக்காரங்க எப்படின்னா ஒருத்த ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி மேக் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஒன்று ஒன்றுலையும் ஒரு ஒரு கலர் இருக்கும். அது முதல்ல நம்ம எப்படி இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுப்போம்.
சரி.
இதை பார்த்துட்டோம்னா சேலம் கம்பெனியோட மெக்னீசியம் சல்பேட்டு
ம். ம்.
சேலத்துலேருந்து வந்திருக்கு. இது கண்ணாடி தூள் மாதிரி இருக்குது பாருங்க.
உடஞ்ச கண்ணாடி மாதிரி இருக்குது அப்படியே. ம். ம்.
இது கொஞ்சம் பெருசு பெருசாக கண்ணாடி தூள் மாதிரி இருக்குது, பார்க்குறதுக்கு ஒயிட்டாக இருக்குது பாருங்க.
ஆமாம், வெள்ளை கலரில் தான் இருக்குது.
ம் பொதுவாக மெக்னீசியம் சல்பேட் வந்து ஒயிட்டாக தான் இருக்கும்.
ம். ம்.
இது பார்த்தோம்னா இஃப்கோ கம்பெனியோட மெக்னீசியம் சல்பேட்டு, இஃப்கோலேருந்து ஒரு பிராண்ட் இது.
ம். ம்.
இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அது கொஞ்சம் பெரிய தூள் மாதிரி இருந்தது, கண்ணாடி தூள் மாதிரி இருந்தது.
இது கொஞ்சம் சன்ன தூளாக இருக்குது கொஞ்சம்.
இது கொஞ்சம் தூள் வந்து சன்ன தூளாக இருக்க மாதிரி இருக்குது.
ஆமாம், கலர் அதே வெள்ளை தான். ம்.
ஆமாம், கலர் வெள்ளை தான், ஆனால் தூள் வந்துட்டு சன்ன தூளாக இருக்குது.
ம். ம். சரி.
இந்த கம்பெனி வந்து கோவை கம்பெனி, கோவையிலேருந்து வர்றது வந்துட்டு இவன் வந்து மஞ்சள் கலர்.
ம். கலர் ஆட் பண்ணியிருக்காங்க இதில்.
ஆமாம், கலர் ஆட் பண்ணியிருக்காங்க.
ஆ, கொஞ்சம் நைஸாக இருக்குது, ரொம்ப நைஸாக இருக்குது.
மக்னீஸ் கொஞ்சம் நைஸாக இருக்க மாதிரி இருக்குது.
ஆமாம்.
அங்கே வந்து கோவையிலேருந்து வருது.
ஓஹோ, சரி.
இவங்க வந்து ஈரோடு கம்பெனி, ஈரோடு கம்பெனிலேருந்து மேக் பண்ணியிருக்காங்க இது வந்துட்டு.
ம். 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 இதுவும் கட்டியாக இருக்குது ஒரு மாதிரியா.
ஆமாம், இங்கே ஒரு கண்ணாடி தூள் மாதிரி மக்னீசியம் சல்பேட்டு தான் இது.
ம். நைஸாக ஜீனி மாதிரி இருக்குது. ம். ம்.
பார்த்தீங்கன்னா பாருங்கள், கண்ணாடி தூள் மாதிரி இருக்குது பாருங்கள்,
ஆமாம் ஆமாம். அதான் அதான் கொஞ்சம் இது சன்னமாக ரொம்ப நைஸாக இருக்க மாதிரி இருக்குது அப்படியே.
நைஸாக இருக்க மாதிரி இருக்குது.
ம்.
இது தூத்துக்குடியிலேருந்து வருது.
இது தூத்துக்குடி கம்பெனிங்களா அது?
அவங்க ஒரு கலர் ஆட் பண்ணி இது பச்சையாக இருக்குது.
பச்சை கலரில் இருக்குது, க்ரீன் கலரில் வருது அப்படியே. ஆ. ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு கம்பெனிக்காரங்களும் அவங்களோட வந்து அந்த கேசரி பவுடர் மாதிரி கலரை ஆட் பண்ணிக்கிறது.
ம். ம்.
அப்போ பார்க்கும்போது இத்தனை விதமாக இருக்குது மக்னீசியம் சல்பேட்லேயே.
ஒரு கலர் இல்லாமல் அவன் கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு கலர் அவங்கவுங்க ஆட் பண்ணிக்கிறாங்க அவங்க.
ஆமாம், நீங்கள் இதுக்கு முன்னாடி வாங்கியிருப்பீங்க, எப்படி வாங்கியிருப்பீங்க?
நான் மேக்ஸிமம் வந்து இஃப்கோ கம்பெனி தான் வாங்கியிருக்கேன். ஆனால் இதே மாதிரி வெள்ளையாக தான் இருக்கும், வெள்ளையாக தான் இருக்கும்.
வெள்ளையாக இருக்குன்றது மட்டும்தான் நமக்கு தெரியும்.
நான் அது வெள்ளையாக இருக்கும் தான் இருக்கும், இது மாதிரி கண்ணாடி தூள் மாதிரி தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு தான் நாங்கள் வாங்கியிருக்கோம்.
ஆமாம், இது மாதிரி புதுசாக கலக்கும் போதே தெரிஞ்சிடும் நமக்கு.
கரையும் அது, இது கரையாமல் இருக்கும் கொஞ்சம்.
கரையாது, கரையாமலே இருக்கும்.
மெக்னீசியம் சல்பேட் இதோடையும் கலராக இருக்கும், கரையாது அவ்வளோ சீக்கிரம்.
கரெக்ட். ஆமாம், மிக்ஸ் பண்ணும்போது கரையவே கரையாது.
ம்.
சரி சரி.
அப்படியே இருக்கும்.
நான் இதே மாதிரி தான், அதாவது கலர் கலர் ஒரே வெள்ளை கலரில் தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். அவன் ஒரு ஒரு கம்பெனியும் ஒரு ஒரு கலரில் வச்சுருக்காங்க.
ம் ஒரு ஒரு கம்பெனி. ஆமாம்
ஆமாம், அதான் நம்மளும் வாங்கக்குள்ள கரெக்டாக கம்பெனி பேரை பார்த்து நல்ல பிராண்டாக இருக்கிறதா பார்த்து
ஆமாம், நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கணும். இப்போ வந்துட்டு ஒரு ஒரு கம்பெனியோட மெக்னீசியம் சல்பேட்டும் எப்படி இருக்குன்றத க்ளோஸில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இதோட டிஃப்ரெண்ட் வந்துட்டு. இப்போ பாருங்கள், இது எல்லாமே மெக்னீசியம் சல்பேட் தான். இப்போ வந்து நான் க்ளோஸில் வந்து உங்களுக்கு காட்டுறேன். வந்து பாருங்கள், இது வந்து ஈரோடு கம்பெனியோட மெக்னீசியம் சல்பேட்டு. இங்கே பாருங்கள், கண்ணாடி தூள் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஈரோடு கம்பெனியோட மெக்னீசியம் சல்பேட் இவங்க ஒரு மெத்தடில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், பியூர் ஒயிட்டில் இருக்குது பாருங்கள், இஃப்கோ கம்பெனியோடது. பியூர் ஒயிட்டில் இருக்கும் இஃப்கோ கம்பெனியோடது. அப்படியே கண்ணாடி தூள் மாதிரி இருக்குது பாருங்கள். இது இஃப்கோ கம்பெனியோடது. இவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு அப்படியே கொஞ்சம் லேஸ் அழுக்கு கலரில் இருக்குது பாருங்கள். இது வந்து சேலம் கம்பெனியோட மெக்னீசியம் சல்பேட்டு. இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் அழுக்கு கலரில் இருக்கும். அந்த மாதிரி அந்த கிளாஸ் தூள் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். இவங்க வந்துட்டு கோவை பிராண்டோட மெக்னீசியம் சல்பேட்டு, கோவையிலேருந்து அவங்க கம்பெனியோடது, கோவை கம்பெனியோட மெக்னீசியம் சல்பேட் வந்து இது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதுவும் கிளா கிளாஸ் தூள் மாதிரி தான் இருக்கும். கலர் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. கலர் ஆட் பண்ணி அவங்க கம்ப கம்பெனியோட தரத்தை வந்து வித்தியாசப்படுத்துகிறாங்க. அவங்க பிராண்டை வந்து வித்தியாசப்படுத்தி காட்டியிருக்காங்க. இதை பாருங்கள், இது வந்து தூத்துக்குடி தூத்துக்குடியில் உள்ள ஒரு கம்பெனியோட மெக்னீசியம் சல்பேட். பார்க்கும்போது வந்து கண்ணாடி தூள் மாதிரி தான் இருக்கும் மெக்னீசியம் சல்பேட்டு. ஆனால் வந்து அவங்களோட கம்பெனியை வந்து வித்தியாசப்படுத்துறதுக்காக வந்துட்டு கலர் ஆட் பண்ணி வந்து வித்தியாசப்படுத்தி காட்டுறாங்க. இப்போ இந்த வீடியோலேருந்து நம்ம என்ன சொல்ல வரோம்னா, மக்னீசியம் சல்பேட்டுன்றது வெள்ளையாக மட்டும் இருக்குன்றது இல்லை. ஒவ்வொரு கம்பெனியும் அவங்களோட கம்பெனியை வந்து வித்தியாசப்படுத்துறதுக்காக கலரை வந்து டிஃப்ரெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஆமாம்,
ஆளுக்கு அவன் கம்பெனியில் ஆளுக்கு ஒரு ஒரு கலரை ஆட் பண்ணி வித்தியாசமாக வச்சுருக்காங்க தனித்தனியாக.
இதை வந்து எல்லா விவசாயியுமே நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கணும். இப்போ மக்னீசியம் சல்பேட் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு நம்ம கடையில் கொடுத்துட்ருக்கோம். எங்கள் சுசீலா அக்ரி கிளினிக்கில் வந்து பதினஞ்சு ரூபா ஒரு கிலோ இதோட விலை.
ஒரு கிலோ பதினஞ்சு ரூபா.
இதே ஒருத்த வந்து கலர் வித்தியாசமாக இருக்குன்னு எழுபது ரூபா கொடுத்து வாங்கிடக்கூடாதுல்ல.
மெக்னீசியம் சல்பேட்னா எப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும்.
ம் ஆமாம்.